சந்தோஷ் பார்க்கிங்க வந்ததில்ல ஆக்சுவலி நாங்கள் வந்து ட்ரிபிள் டீன்னு ஒரு படம் நடிச்சிருக்கிறோம் இந்த பொங்கலுக்கு வந்து வெளியாயிருக்கு இந்த படம் வந்து நாங்கள் பாண்டி கோயில்ல தான் ஷூட்டிங் அதாவது கடா வெட்டி மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் தான் இந்த படத்தோட பூஜையாக போட்டோம் படம் சக்சஸ் ஆனதுக்கு மதுர மக்கள் கிட்ட வந்து எல்லாம் எங்க படத்தை வந்து ரீச் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம் நிச்சயமா அதோட ஆசீர்வாதம் அதோட பிளெஸிங் எல்லாம் ரொம்ப அழகா கிடைச்சிருக்கு ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு ப்ரோக்ராம் வந்திருக்கிறேன் உண்மையிலேயே ரொம்ப உயர்ந்து போயிருக்கிறேன் ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஸோ நிச்சயமா இது வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு பொங்கலாம் எனக்கு அணு ஒரு ஒரு அனுபவமாக இருக்கு ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு மதுரை மக்களோட அன்பு பாசம் என்றைக்குமே அதுக்கு குறையே இருந்தது இல்லை ஸோ நிச்சயமா இந்த படம் வந்து போயிட்டு வந்துட்டு இருக்கோம் ஸோ அந்த கேப்பில் வந்து இங்கே ஜல்லிக்கட்டை பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன் ஸோ எங்கள் படத்தோட டைரக்டர் இருக்காரு எங்க படத்தோட அசோசியேட் ப்ரொடியூசர் இருக்காரு இவரும் மாதிரக்காரர் தான் என் சார்பாக இன்னும் படத்தோட சார்பா இவரும் நிறைய பேசுவார் அதாவது தலைவர் தம்பி தலைமையில் அந்த படம் படம் முழுக்க இதே காஸ்டியூம்ல தான் இருக்கிறேன் அது இங்க வந்து ஆக்சுவலி நாங்கள் தேட்டருக்கு தான் போயிருந்தோம் தேட்டருக்கு போயிட்டு வர வழியில் இதே கடை இருக்குது இந்த கடையில தான் வாங்கி போட்டு எக்ஸ்பீரியன்ஸா <muchas> இருக்கு <muchas> <muchas>

நிச்சயமா இப்போ பார்த்துருக்குறேன் ஸோ நிச்சயமா இந்த மாதிரி ஒரு ஐடியா டைரக்டர் கையில போயிருக்கு ஸோ நிச்சயமா அது வந்து ஒரு தாட் ப்ராசஸ்ல இருக்கும் இன்னைக்கு நைட் வந்து ஒரு பெயிண்டிங் மாதிரி என்னோட கருத்து வரும் அது ஐயா அனைத்து ஊடக நன்றி அந்த பிள்ளை படம் பெரிய வெற்றி படமா அமைச்சிருக்கேன் எங்களுக்கு இந்த படம் நான் முதல் நாள் பூஜை போட்டது மதுரை மீனாட்சி அம்மன் கோயில தான் முடிச்சு பாண்டி கோயில கடை வெட்டணும் ஹீரோ உடனே மதுரையில வந்து கண்டிப்பா மீனாட்சி அம்மன் கோயில் போயிட்டு வரணும் வந்தாரு ஜல்லிக்கட்டு கடை இங்கேயே போய் பார்த்துருவோம் மக்களை சந்திக்கலாம் ஜல்லிக்கட்டை பார்க்கணும் ஆசைப்பட்டு வந்தோம் எங்களுடைய ப்ரொடக்ஷன் நிர்வாகம் கண்ணன் குரூப் செலவாகும் படக்குழு செலவாகும் ஜீவாசர் செலவாகும் நன்றி குடிவிழா நன்றி மதுரை அப்படின்னாலே சினிமாவுக்கு ஒரு அடையாளமா இருக்கு அரசியலா இருக்கட்டும் இந்த தருணம் மதுரையில் மதுரைல வந்த இந்த மக்கள் எல்லாம் எப்படி இருக்கும் நீங்க எல்லாரும் थिएटर மதுரை சார் மதுரைல நாங்க थिएटर வந்தா எல்லாம் थिएटर இருக்கு எல்லாரும் என்ஜாய் பண்றாங்க படத்தை ஒரு நல்ல ஒரு பக்கத்தை விட்டு பயனா பார்க்குறதால எல்லாரும் என்ஜாய் என்னோட ஆமாங்க இதான் என்னோட அதாவது மீடியா மக்களுக்கும் பத்திரிகை நண்பர்கள் சரி இந்த படத்தை வந்து சப்போர்ட் பண்ணுங்க அது மட்டும் மதுரைக்கு வந்து ஒரு மறக்க இருக்கு மறக்க முடியாத இருக்கு எல்லாருக்கும் ட்ரிபிள் டி பொங்கல் எல்லாருக்கும் ஒரு ஒரு வாழ்த்துக்கள் இந்த தியேட்ரில் ரொம்ப நன்றி வருது அற்புதமான ரெஸ்பான்ஸ் இருக்கு ரொம்ப நன்றி Thank you thank you thank you अब तो ये एसपी है समिति में आप ही मरियां पैर आप ही मरियां घर रहेगा तो घर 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 में सारिया तब तो नहीं हुई बाहर घुमने घुमने पड़ेगा बातरा रहते घुमने पड़ेगा तारे सारे विश्व के मरियां बातरा इसमें तारे सारे विश्व के I don't to